திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர். பெயர் அன்பு. இந்த கரும்புக்கு என்ன நோய், அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம், கொஞ்சம் சென்ட் பண்ணுங்க ஐயா.
வணக்கங்க. நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுல கரும்புல நமக்கு மழை அதிகம் பெய்து இருந்தாலோ அல்லது பெய்யாம ஒரு குளுமையான சூழ்நிலை இருந்தாலோ என்ன விதமான கவனம் கொள்ளணும் அப்படிங்கிறத மனசுல பார்க்கலாம். இதுல நமக்கு இரண்டு விதமான தொல்லைகள் வரும். ஒண்ணு, இலைகள் பழுப்பு நிறமாகி அலைப்பாஞ்ச மாதிரி ஒரு அமைப்புல வர்றது. இது பொதுவா நுனி இலைகள்ல வருது அப்படின்னு சொன்னா வேர் அழுகல், அதாவது ரெட் ராட் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவப்பு அழுகல் அப்படிங்கிறது அது ஒரு பூஞ்சை தொற்று, அப்படி வர வாய்ப்பு இருக்குங்க. இரண்டாவது வந்து பாக்டீரியல் குலை நோய், அது மாதிரி வரும். இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான், ஒரே பிரச்சனை தான், ஆனா வேற வேற பூஞ்சை அல்லது பாக்டீரியா அதனால வரக்கூடிய. ரெண்டாவது வந்து மரத்தோட செடியோட தலைப்பகுதியில நம்ம பார்த்தோம்னா மாவு பூச்சி வந்த மாதிரி அந்த கொழுத்தாடைன்னு சொல்லக்கூடிய அந்த இலைகள் ஒட்டி இருக்க பகுதியை பிரிச்சு பார்த்தோம்னா உள்ள மாவு பூச்சி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அந்த மாதிரி உள்ள பூச்சிகள் இருந்து அந்த மாதிரி வந்ததுன்னா அது அந்த பொக்கோ போயிங் அப்படிங்கிற அந்த நோயோட ஆரம்பம், அது பரவும். இது ரெண்டாவது. மூணாவது வந்து பொதுவா இந்த நேரங்கள்ல இந்த ரொம்ப தேவையான கரும்பு செடிகளுக்கு ரொம்ப தேவை வந்து மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் ஒரு இறுக்கத்தன்மை வர்றதுக்காக இந்த ரெண்டும் தேவை. இதுக்கு ஒரு பொதுவான பராமரிப்பு. இன்னொரு பக்கம் நமக்கு மழை அப்படிங்கிறப்ப இந்த மழை அதே நேரத்துல இந்த அமைப்பை நம்ம பண்றப்ப நம்ம என்ன விதமான கவனம் செலுத்தணும் அப்படின்னா, முதல் 200 லிட்டர் தண்ணியில 1 லிட்டர் ட்ரைகோடெர்மா விரிடி, 1 லிட்டர் பேசிலோமைசிஸ், அப்படி இல்லைன்னா ட்ரைகோடெர்மா ஹர்சியானா, ரெண்டையும் கலந்து 3 லிட்டர் மீன் அமிலம் கலந்து ஒரு நாள் வச்சிருக்கணும். ஒரு நைட் வச்சிருந்து கீழே பாய்ச்சலாம். அது கூட நம்ம என்ன செய்யலாம்னா பாஸ்போ பாக்டீரியா 1 லிட்டர், பொட்டாஷ் பாக்டீரியா 1 litre, பக்கத்துல இருக்க அக்ரி ஆபீஸ்ல கூட கிடைக்கும், அது வாங்கி ஒவ்வொரு லிட்டர் கலந்துக்கலாம். அது கூட வேம் அப்படிங்கிற திரவம் 1 லிட்டர் அல்லது பவுடர் 2 கிலோ, ஹியூமிக் பவுடர் 1 லிட்டர் அல்லது திரவம் 2 லிட்டர், இதெல்லாம் கொடுத்து கலந்து ஒரு நாள் வச்சிருந்து தரையில ஊத்தி விட்டுறணும். எல்லா பகுதிக்கும் போறத நம்ம ஒரு முறை உறுதிப்படுத்திக்கிட்டோம்னா நல்லது. வாய்ப்பு இருந்தா இரண்டாவது முறை 15 நாள்ல ஒரு தடவை கொடுத்தோம்னா நிலம் நமக்கு இந்த மழைக்காலத்துல, ஏன்னா பொதுவான ஈரம் இருக்கிறதுனால நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய காலத்துல மிகச்சிறந்த வளர்ச்சி கிடைக்க பெரிய வாய்ப்பு இருக்குங்க. இது தரையில செய்ய வேண்டியது. அதே மாதிரி தெளிச்சு அப்படிங்கிறப்ப 100 லிட்டர் தண்ணியில சூடோமோனாஸ் அப்படிங்கிற திரவம் பூஞ்சை கொல்லி, பூஞ்சை அல்லது பாக்டீரியா கொல்லி 1 லிட்டரு, பவுடரா இருந்தா 2 கிலோ அந்த மாதிரி வச்சுக்கணும். அது கூட மீன் அமிலம் அல்லது பஞ்சகாவி அல்லது ஈயம் கரைசல் 2 லிட்டர், சோலுபார் அப்படிங்கிற போரான் பவுடர் 200 கிராம் அல்லது எருக்கு கரைசல் 30 லிட்டர், இதை கலந்து ஒரு நாள் வச்சிருந்து இதை பயிர்களில் பொறுமையா எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி தலைப்பகுதியில் படுற மாதிரி தெளிக்கணும். ஒருவேளை இலையை பிரிச்சு பார்க்குறப்ப உள்ள மாவு பூச்சி நமக்கு தென்பட்டா கண்டிப்பா வெர்டி சீலியம் லக்கானி அப்படிங்கிற பூச்சிகளை கொல்லக்கூடிய திரவத்தை நம்ம கலந்து தெளிக்கணுங்க. இது ரொம்ப முக்கியம்.
ஒரு நாள் வச்சிருந்து தெளிக்கணும். நீங்கள் ட்ரோனில் பயன்படுத்துனதுனா கூட அளவுகளை மாற்றக்கூடாது, தண்ணி வேணால் மாறிக்கலாம், ஆனால் அளவு ஒரு ஏக்கருக்கான அளவு இதுதான். அல்லது பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கிறதுனாலும் இந்த மாதிரி கலந்து அடிக்கணும், மறந்துடக்கூடாது. இந்த காலம் ரொம்ப முக்கியமான காலம். அதே நேரத்தில் சத்துக்களும் முக்கியம். உள்ளே போய் நம்ம சத்து போட முடியும் அப்படின்னா மண்புழு உரம் இருந்தால் ஏக்கருக்கு 300லேருந்து 400 கிலோ போட்டு விடலாம். வேப்ப புண்ணாக்கு இருந்தால் 75லேருந்து 100 கிலோ போடலாம். கடலை புண்ணாக்கு கரைசல் இருந்ததுன்னா 200 லிட்டரில் 20 கிலோ அல்லது எள்ளு புண்ணாக்கு இருந்தால் 20 கிலோ கலந்து அதை கீழே கொடுக்கலாம். 200 லிட்டரில் 20 லிட்டர் கோமியம் கலந்து தரையில் கொடுக்கலாம். அது கூடயே 10 அல்லது 15 கிலோ சுண்ணாம்பு கலந்துக்கலாம். இதெல்லாம் ஏதாவது டைம்ல நம்ம தரையில கொடுக்கலாம். மாதம் ஒரு முறை, மாதம் 2 முறை. இதெல்லாம் ரொம்ப முக்கியம் கரும்புக்கு. பக்கத்துல இருக்க அக்ரி ஆஃபீஸ்ல நுண்ணூட்ட கலவை வச்சிருக்காங்கன்னா கரும்புக்கானதோ அல்லது பிற பயிர்களுக்கான நுண்ணூட்ட கலவை வச்சிருந்தா 5 கிலோ கலந்து தரையில கொடுக்கலாம். களிமண் நிலங்கள் அப்படிங்கிறப்ப பொதுவாக அந்த சத்துக்கள் அந்த பயிருக்கு முறையா கிடைக்காது. அப்படிங்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் முறையாக கவனித்து சொட்டு நீரோ அல்லது தரையில் பாய்ச்சுறோமோ எதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு எழுதி வச்சுக்கிட்டு நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பிரித்து நம்மளுடைய வேலைக்காரங்களோட தன்மை, நம்ம நிலத்தோட தன்மை, நம்மளுடைய பண வசதி அதை பொறுத்து மாதம் 2 முறையோ மாதம் 3 முறையோ வாரம் ஒரு முறையோ மாதம் 4 முறையோ பிரித்து கொடுத்துறது ரொம்ப நல்லது. கவனமாக செய்யுங்க. இந்த மழைக்காலம் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி பனிக்காலம் வரையிலும் இந்த கவனத்தை பண்ணுறது நமக்கு மிகப்பெரிய விளைச்சல் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எந்த சத்தையும் கூட கொடுக்கணும், நிறையா கொடுக்கணும். அந்த மனசு மட்டும் வச்சுக்கலாம். நன்றி.